இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லாருமே கிளாஸ் போட்டிருக்காங்க. இது எல்லாத்துக்குமே என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்ப்யூட்டரில் ரொம்ப நேரமாக ஒர்க் பண்ணுறது முதன்மையான ரீசன் சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோனுங்க. இந்த நேரம் தான் மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணணும் அப்படின்னு இல்லாமல் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே மொபைல் அடிக்ட் ஆயிட்டாங்க. அடுத்ததாக ஃபுட். நம்ம கண்ணோட பார்வை திறனுக்கு சம்பந்தமான ஆரோக்கியமான உணவுகளை நாம் எடுத்துக்காததும் முதன்மையான ரீசன்னு சொல்கிறாங்க. இப்போ கண் பார்வை சரியில்லை அப்படின்னா சில அறிகுறிகள் முன்னாடியே நமக்கு காட்டுங்களாம். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்க்கரை நோய் வரும். கண்டிப்பாக கண் பார்வை திறன் குறைபாடு இருக்கிறவங்களுக்கு சர்க்கரை நோய் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக ஐ ட்ரைனஸ், கண் எப்பயுமே வறட்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்றுமே பண்ணாதப்ப கூட கண் எரிச்சலாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். அதுக்கப்புறமா தண்ணீர் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் கண்ணிலேருந்து. அதுக்கப்புறமா பார்வை குறைபாடு கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. கண் பார்வை பிரச்சனை அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா கிட்ட பார்வை, தூர பார்வை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வகையான பிரச்சனை இருக்குது. இது எல்லாத்துக்கும் என்னதான் தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட உணவு முறை அண்ட் பழக்க வழக்கங்களை சேஞ்ச் பண்ணணும். முதல்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐ எக்ஸசைஸுங்க, கண் பயிற்சி பண்ணணும். ஐபாலை மேலேருந்து கீழே, மேலேருந்து கீழே அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கணும். அடுத்தது வலதுலேருந்து இடது, இடதுலேருந்து வலது அப்படின்னு சொல்லிட்டு ஐபாலை ரொட்டேஷன் பண்ணிகிட்டே இருக்கணும். இது ஒரு சிறந்த எக்ஸசைஸ் கண் பார்வை திறனுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சன் கேசிங். ஏர்லி மார்னிங் நம்ம சன்னை கண்டிப்பாக பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம எந்த ஒரு செருப்பும் போடாமல் நம்மளோட நிலத்துல நம்ம கால் படுற மாதிரி நடந்தோம் அப்படின்னா நமக்கும் இந்த பூமிக்கும் ஒரு தொடர்பு இருக்கும். அந்த டைம் வந்து ரொம்பவே நல்ல டைம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பார்வை திறன் அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் விட்டமின் டி டிஃபிஷியன்சி உள்ளவங்களுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இது பார்க்குறனால என்னெல்லாம் யூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்ணுக்கு ஒரு எனர்ஜி கிடைச்ச மாதிரி ஃபீல் ஆகுங்களாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட உடம்புல ஒரு ஹாப்பி ஹார்மோன்ஸ் எல்லாமே உற்பத்தி ஆகுங்களாம். ஸோ இதை பண்ணுனா நல்ல சேஞ்ச் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக குக்கும்பர் ஐ பேக். இந்த குக்கும்பர் ஐ பேக் போடுறனால நம்மளோட கண்ணோட வறட்சியாக இருக்கட்டும், இன்ஃப்ளமேஷன் ஆகுறதா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே கட்டுப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. குக்கும்பரை ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு அதை நம்மளோட கண்ணில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் வச்சுட்டு எடுத்தா அப்படின்னா நல்லாவே ரிசல்ட் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம கண் வந்து ஒரு கூலிங் எஃபெக்டோடு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கண்ணோட நரம்பு பக்கத்தில் எல்லாமே பிளட் சர்க்குலேஷனுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வீக்லி ட்வைஸ் பண்ணால் நல்லாவே ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னும் சொல்கிறாங்க.
அடுத்ததாக தாங்க முக்கியமான பாயிண்ட்டு, நம்மளோட டிஜிட்டல் ஸ்க்ரீன் ஸ்பேஸை கம்மி பண்ணணும் அப்படின்றாங்க. கம்ப்யூட்டராக இருக்கட்டும், லேப்டாப்பாக இருக்கட்டும், மொபைலாக இருக்கட்டும், இதெல்லாம் யூஸ் பண்ணுறனால நம்மளோட ரெட்டினால் ரொம்பவே டேமேஜ் ஆகுது. அதனால் கூட கண் சார்ந்த ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கு ரொம்பவே காரணங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளோட ஸ்க்ரீன் டைமை கம்மி பண்ணி ஒர்க் பண்ணும்போது ஒரு ஆஃப் அன் ஹவர் பிரேக் விட்டு கண்ணை சிமிட்டுறது, கண்ணை ரொட்டேட் பண்ணுறது, இல்லை ஃபேஸ் வாஷ் பண்ணுறது, இது எல்லாமே கண் பார்வை குறைபாடை ரெடியூஸ் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக ஐ ஹெல்த் ஃபுட்ஸுங்க. நம்ம கண்ணுக்கு நன்மை தரக்கூடிய ஃபுட்ஸ்லாம் எடுத்துக்கணும். சரி, என்னென்ன ஃபுட்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விட்டமின் ஏ, விட்டமின் ஏல கரோட்டினால் சத்து இருக்கனால இதை எடுத்துக்கிட்டால் கண்ணுக்கு ரொம்பவே நல்லதுன்றாங்க. அடுத்ததாக விட்டமின் இ, இதில் எசென்ஷியல் ஃபேட்டி ஆசிட் இருக்கனால இதுவும் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இதெல்லாம் எதில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரட், கீரை, முட்டை, மீன், சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, பப்பாளி, பாதாம், குடைமிளகாய், அரிசி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா திணை அரிசியில் விட்டமின் ஏ நிறையவே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஃபுட்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண் பார்வை குறைபாடு வராமல் நம்மளோட கண்ணை ஆரோக்கியமாக பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கண்ணோட பார்வை திறன் அதிகரிக்கிறதுக்குமே இந்த டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணால் நல்ல சேஞ்ச் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு யாரெல்லாம் முக்கியம்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.